நெல்லிக்காய் ஜூஸ் யாரெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸ் நல்லது தான், ஆனால் சில உடல்நல பிரச்சனைகள் உள்ளவங்க இதை குடிக்கக்கூடாது. சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க. நெல்லிக்காயில் பொட்டாசியம் நிறைய இருக்கு. சிறுநீரகம் சரியாக வேலை செய்யாதவங்களுக்கு இந்த பொட்டாசியம் வெளியே போகாமல் உடம்புலேயே சேரலாம். இது ஹார்ட்பீட் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஆப்ரேஷன் பண்ண போகிறவங்க, நெல்லிக்காய் ரத்தத்தை மெதுவாக உறைய வைக்கும். அதனால் ஆப்ரேஷன் பண்ண போகிறவங்க இல்லை ஆப்ரேஷன் பண்ணவங்க இதை குடிக்காமல் இருக்கிறது நல்லது. இது ரத்தப்போக்கை அதிகமாக்கலாம். அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறவங்க, நெல்லிக்காயில் வைட்டமின் சி அதிகம் இருக்கிறதால இது அசிடிட்டியை அதிகமாக்கலாம். ஏற்கனவே நெஞ்செரிச்சல் இருக்கிறவங்க இதை குடிக்காமல் இருக்கிறது நல்லது. குறைந்த ரத்த அழுத்தம் உள்ளவங்க, நெல்லிக்காய் ரத்த அழுத்தத்தை குறைக்கும். அதனால் ஏற்கனவே லோ பிபி இருக்கிறவங்க இதை குடித்தா பிபி இன்னும் குறைய வாய்ப்பு இருக்கு. பொதுவாக இந்த பிரச்சனை இல்லாதவங்க தைரியமாக நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கலாம். ஆனால் புதுசாக குடிக்க ஆரம்பிக்கிறப்போ ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டால் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு குடிக்கிறது ரொம்பவே பாதுகாப்பானது.